ஜென்ரலாவே வந்து பார்த்தோம்னா நீர்முள்ளி குடிநீர், நெரிஞ்சில் குடிநீர், இந்த மாதிரி குடிநீர் வகைகள் இருக்கு.
ம்.
கஷாயம், இந்த கஷாய மருந்துகள் ஜென்ரலா அவங்களே குடிக்கலாம்.
ம். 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 அதில் கஷாயங்கள் எந்த கஷாயம் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்?
இது ரெண்டுமே ஓகே தான். ஸோ இந்த ரெண்டு, அதாவது நீர்முள்ளி குடிநீர், இன்னொன்னு வந்து நெரிஞ்சில் குடிநீர் அப்படின்னு இருக்கு.
ஆ. எதெல்லாம் சொன்னீங்க? நீர்முள்ளி. ஆ. சரி.
இது ரெண்டுமே யாரெல்லாம் எந்த அளவுக்கு எடுக்கணும்னு சொல்றோம் அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம்.
சரி.
ஸோ இந்த நீர்முள்ளி குடிநீர்னு சொல்றது, இந்த நீர்முள்ளி விதைகள் அப்படின்ற ஒரு மூலிகை இருக்கு. நீர்முள்ளி செடியோட விதைகள்.
ம்.
இதோட பெஸ்ட் ஆக்ஷன் என்னன்னு பார்த்தோம்னா டயூரிட்டிக். டயூரிட்டிக்னா சிறுநீரை வந்து அதிகமாக்கி உடல்ல இருந்து வெளியேற்றக்கூடியது.
ம்.
கிட்னிக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்னு பார்த்தோம்னா இந்த நீர்முள்ளி விதைகள் சொல்லலாம்.
சரி.
இதுவுமே வந்து நீர்ப்பாங்கான இடங்கள்ல இருக்கும் இந்த நீர்முள்ளின்னு சொல்றது. இதற்குமே உடலுக்கு வந்து இழந்த வன்மையை கொடுப்பதற்கு நீர்முள்ளி வந்து சிறுநீரகத்துக்கு மட்டும் கிடையாது, நம்ம 7 உடற்தாதுக்களையும் வன்மைப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த கற்ப மருந்து.
ம். சரி.
சிறுநீரகங்களுக்கு இது எப்படி பயன்படுதுன்னா, இந்த நீர்முள்ளியோட இன்னும் சில மூலிகைகள் சேர்த்த ஒரு கலவையாக ஒரு மருந்து நமக்கு கிடைக்கும்.
ம்.
நீர்முள்ளி குடிநீர் சூரணம் சித்தா ஃபார்மசிலேயே கிடைக்கும்.
ம். ம்.
இது ஒரு நாளைக்கு 2 வேளை குடிக்கலாம். யாரெல்லாம் குடிக்கலாம் பார்த்தோம்னா, இந்த மாதிரி சிறுநீரக பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, சிறுநீரக கற்கள் இருக்கிறவங்க, அடிக்கடி வந்து யூரினரி பிளாடர்ல இன்ஃபெக்ஷன் வருது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வருதுன்னு சொல்றவங்க, புரோஸ்டேட் கிளாண்ட் வீக்கம் இருக்கக்கூடிய ஆண்கள், அவர்களுக்குமே இதை குடிச்சிக்கலாம்.
ம். ம். சரி மேம். ஓகே.
ஸோ ஒரு ஸ்பூன் எடுக்கிறோம், 5 கிராம் அளவுக்கு எடுத்து 3 கிளாஸ் தண்ணீர்ல இதை போட்டு நல்லா கொதிக்க வச்சு 1 கிளாஸ் வரணும், வடிகட்டி குடிச்சிடணும். ஸோ இதனோட நம்ம கொடுக்கக்கூடிய குரு மருந்து, பெருமருந்துகளும் சில மருந்துகள் இருக்கு, அதையும் சேர்த்து குடிச்சா இன்னும் நல்ல பலன் தருது.
ம். சரி மேம்.
அதே மாதிரி நெரிஞ்சில் குடிநீரும் அப்படிதான். ஸோ இதுல வந்து நம்ம யானை நெரிஞ்சில் தான் நம்ம பயன்படுத்தக்கூடியது.
ம்.
சித்தர்கள் வந்து சாதாரண நெரிஞ்சிலை விட யானை நெரிஞ்சில் சமூலத்தையே நாங்க பயன்படுத்துவோம் மெடிசனா செய்யும் பொழுது. ஸோ இதுல யானை நெரிஞ்சிலோட நீர்மூழ்கியும் நம்ம சேர்த்துப்போம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இந்த தொட்டால் சுருங்கின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, குழந்தைகள்லாம் விளையாடுவோம் நம்ம.
ஆமாம். ஆ.
ஸோ அதுவும் ஒரு முக்கியமான கிட்னியை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு மூலிகை அது.
ஆ. ஆ.
ஸோ அதையும் நம்ம பயன்படுத்துகிறோம்,
அதை எப்படி பயன்படுத்தணும்? அதை நீங்கள் வந்து கஷாயம் மாதிரி எடுத்துக்கலாமா?
கஷாயம் மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இந்த யானை நெரிஞ்சிலோட சேர்த்தே அதை நம்ம கஷாயம் மாதிரி கொடுத்துட்ருக்கோம்.
சரி.
ஸோ அதெல்லாம் சேர்க்கிறோம்.
சரி.
இதுல மூக்கிரட்டை சேருது, அதுக்கப்புறம் பெருஞ்சீரகம் சொல்றோம் இல்லைங்களா, சோம்பு, அது சேருது.
ம். ஆமாம். ஆ.
ஸோ இந்த மாதிரியான மூலிகைகளும் சேர்த்து கொடுக்கும்பொழுது அதுல நல்ல ஒரு பலன் கிடைக்குது.
ம். அந்த மருந்தோட பெயர் மேம்?
அதுதான் நம்ம சொன்ன மாதிரி நெரிஞ்சில் குடிநீர் சூரணம்.
சூரணம். சரி.